இரண்டாம் வகுப்பு TAMIL பாடம் Virumbi Velai Seiyalam என்ற பாடலை இப்போது பாடலாமா?
வீட்டில் வேலை செய்யலாம், விரும்பி நாமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரையை கூட்டி பெருக்கலாம். உண்ணும் தட்டை கழுவலாம், உடுத்தும் உடைகள் மடிக்கலாம். கடையில் பொருட்கள் வாங்கலாம், செடிகள் நட்டு வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்றத்தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே.
இந்த பாடலை இப்ப வேற ராகத்துல பாடலாமா பசங்களா?
வீட்டில் வேலை வீட்டில் வேலை நாமும் செய்யலாம், விரும்பி நாமும் விரும்பி நாமும் தினமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி படுக்கை சுருட்டி எடுத்து வைக்கலாம், தரையை கூட்டி தரையை கூட்டி அழகாய் பெருக்கலாம். உண்ணும் தட்டை உண்ணும் தட்டை நீரில் கழுவலாம், உடுத்தும் உடைகள் உடுத்தும் உடைகள் எடுத்து மடிக்கலாம். கடையில் பொருள்கள் கடையில் பொருட்கள் நாமும் வாங்கலாம். செடிகள் நட்டு செடிகள் நட்டு நிறைய வளர்க்கலாம். இந்த வேலை பெரிதென ஏற்ற தாழ்வு இல்லையே, எந்த வேலை ஆயினும் எல்லாருமே செய்வோமே. வீட்டில் வேலை வீட்டில் வேலை தினமும் செய்யலாம், விரும்பி நாமும் விரும்பி நாமும் தினமும் செய்யலாம். படுக்கை சுருட்டி படுக்கை சுருட்டி எடுத்து மடிக்கலாம், தரையை கூட்டி தரையை கூட்டி அழகாய் பெருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும். Thanks for வாட்சிங்.